நமச்சிவாயம். ஜெய் வாராகி. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். சனியின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பம். ஒரு நாலு மாசமா ஐந்து மாசமா சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். நிறைய அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் இந்த சனி வக்ரத்தால நிறைய டேஞ்சரஸ். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் நடந்தது அப்போ தான். உலக நாடுகள்லாம் அதிகமாக சண்டையிட்டு கொண்டது, கலகங்கள் ஏற்பட்டது. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டது எல்லாமே எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் June, July, August, September, October. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் அஞ்சு மாதம் சனி பகவான் வக்ரம். இந்த அந்த அஞ்சு மாதமும் பல வகையில், இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ரத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பாதிப்புகள் வெளியில் சொல்ல முடியாத வகையில் சில பேர் வேணும்னே போய் சிக்கல்ல தெரிஞ்சே போய் சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. இங்கே வாய் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வரும், இங்கே நம்ம போனால் நமக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக இருந்து கூட அதுதான் ஜாதகம், அதுதான் விதிப்பயன், அதுதான் கால நேரம். அப்போ ஒரு சில அன்பர்கள் தெரிஞ்சே கூட வீண் வலையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவனா போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா எத்தனையோ எச்சரிக்கை வந்திருக்கும், குருமார்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு திடீர்னு எனக்கு இப்படி நடந்துடுது சாமி அப்படின்னு வேண்டியது. அப்போ இது எல்லாமே சனியின் ஆட்டம். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிரகம் பெருசு. அப்போ இது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்போ இத்தனை நாட்களாக ஒரு அஞ்சு மாதமாக அல்லது ஆறு மாதமாக, எனக்கு ஏப்ரல்லேருந்தே சரியில்லைங்க, ஏப்ரல் மாதமே இந்த பிரச்சனை ஆரம்பி எனக்கு டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஜாப்பு போயிடுச்சு, இல்லை பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிடுச்சு, இல்லை உறவுகள் பிரிஞ்செடுத்து, ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு, இல்லை இல்லீகலாக வச்சுட்டு இருக்கிறது, ஏதோ சம்திங் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் காசுகள் மறைவது, நம்மளுடைய பணம் காசுகளை ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவது, அவப்பெயர்கள் ஏற்படுவது, நான் தான் ராஜா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அப்படி திமிராக கொண்டு போகிறது. கடைசியில் நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிவிடுவது. உங்கள் கையை வச்சு நீங்களே கண்ணை குத்திக்கிற கதையாக போயிடும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய ஆட்டம்.
அப்போ நீங்கள் சாதாரண வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கி வேலை செய்யுதுங்க. நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு டீனேஜ் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. மன கஷ்டம், மனக்குழப்பம், மன பயம். அப்போது நீங்களாகவே போய் சில சிக்கலில் மாட்டிக்கிறீங்கனாக்கா இதெல்லாம் சனி பகவானுடைய விளையாட்டு. அப்போ சனியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து. திருக்கணித பிரகாரம் நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து. அப்போ ஒரு ஏழு நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பன்னிரெண்டு ராசிக்குமே இது பொருந்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம பார்க்க போகிறோம், எப்படி நடக்க போகுது, தனித்தனியாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி, அற்புதமான கால நேரம். தனுசு ராசி நேயர்களே, அர்த்தாஷ்டம சனி, நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த தனுசு ராசிக்கு என்ன எது பாதிக்கப்பட்டிருக்கும்னா, நீங்கள் யாராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. தொழில் அமைப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும். காரணம் என்ன? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் பத்தாம் இடத்து சனி பகவான், சனி தனுசு ராசியை பத்தாவது பார்வையா தனக்கு பத்தாவது பார்வையாக பார்க்கிறார். அதே போல் தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான். எப்பவுமே இந்த நாலு பத்து மட்டும் வேலையே செய்யாது. அப்போ வேலை செய்யலைன்னா என்னங்க ஆகும்? கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கும். நமக்கு தெரிஞ்சு டிடிடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய, நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவங்க ஒரு சஸ்பெண்ட் ஆர்டர் வந்து போச்சு. அவங்க என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஒரு எட்டு வருஷமாக அது அப்படி அங்கேயே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு, சாமி நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிலாம் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு பரிகாரம் சொன்னால் வாராகி பூஜை செஞ்சாங்க. எட்டு வருஷமாக போடாத ஒரு கையெழுத்தை இப்போ கையெழுத்து போட்டு ஈஸியாக சேங்ஷன் பண்ணி திரும்ப ரீஜாயின் பண்ணிட்டார்.
இன்னும் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷம் சர்வீஸ் இருக்குது. இப்போ பாருங்க, வாராகின்னா அதிசயம். அதே போலத்தான் செய்வினை கோளாறுகள், இடப்பிரச்சனைகள், இந்த தொழில் பாதிப்பு. ஏன்னா பத்தாம் பாவம் சனி தனக்கு பத்தாம் பாவமாக எப்பவுமேங்க சனிக்கு எத்தனாவது பாவமாக உங்கள் ராசி அமையுதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் பாதிக்கப்படும். இப்போ கன்னி ராசிக்கு ஏழாம் பாவம், கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் அவங்களுக்கு தான் உடல்நிலை பாதிக்கப்படும். அப்போ வந்து எட்டாம் இடம் அவங்களுக்கே உடல்நிலை பாதிக்கப்படும். புரியுதுங்களா? அதனால தான் இப்போ இந்த ரிஷபராசியெல்லாம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்கனாக்கா சனி மூணாவது பார்வையாக பார்க்குறார், தைரியம் போயிடும் அவங்களுக்கு. அப்போ அதை போல் தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய தொழில் அமைப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. கடந்த ஒரு ஆறு மாதமாக தொழில் போச்சு சாமி, தொழில் ரொம்ப டல்லாக இருக்குது என்பது தான். தொழில் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள்ல நமக்கு டல்லாக போயிடும். நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, சனி பகவான் பத்தாவது பார்வையாக பார். கர்ம காரகத்துவம் வேலை செய்யுது, கடுமையான கர்மா. இந்த கர்மா இல்லைன்னா நம்ம யாருக்கும் இங்கே பிறந்திருக்கவே மாட்டோம், பிறப்பே இருந்திருக்காது. அப்போ சனி பகவான் பத்தாவது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார், தொழில் அமைப்பை பார்க்கிறார், வேலை செய்கிற இடத்தை பார்க்கிறார், ஜீவனம் ஜீவனம் வருமானத்திற்கான வழியை பார்க்கிறார். அதனால அங்கே தடை ஏற்படுகிறது, அதனால் அங்கே கலகம் ஏற்படுகிறது. வேலை செய்கிற இடத்துல ஒரே போட்டி, பொறாமை, வீண் கலகம். இந்த விருச்ச தனுசு ராசியில் எத்தனை பேர் நம்ம சொல்கிறோம் வீண் கலகங்கள் அங்கே தனுசு ராசிக்கு. உத்தர உத்தர போட்டு கொடுத்துட்டு இது ஆறு மாதமாகவே இருக்குது சாமி, எட்டு மாதமாகவே இருக்குதுங்க சாமி. அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுட்டார். பேப்பர் போட்டுட்டு நான் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் நவம்பர் மாதத்தோட ஓகேப்பான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பயம் வந்து போச்சு, நம்ம பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையான்னு. திடீர்னு நம்மகிட்ட ஒரு கன்சல்டிங் வச்சுக்கிறாரு. அப்போது நான் பிடிச்சி திட்டுறேன், ஏங்க இது முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா, நீங்கள் மாட்டும் செஞ்சுட்டு வந்து கேட்டால் என்ன சார் அர்த்தம் அப்படின்றேன். அவர் வயசு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. திட்ட தான் செஞ்சேன். திரும்பவும் அவர் என்ன பண்ணாங்க, பேப்பரை ரிவைஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க. நல்ல காலம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, பேப்பரை ரிவைஸ் பண்ணிட்டாரு.
இதுதான் வக்ர நிவர்த்தி. வக்ரமாக இருக்கும்போது அவருக்கு பின்னோக்கி மைண்டு வேலை செய்யுது. இந்த வேலையை விட்டு வெளியில் போய் சூப்பராகலாம் நினைக்கிறாரு. அப்புறம் ஏதோ ஒரு நல்ல நேரம் அவங்க குலதெய்வம் அவங்களை காப்பாற்றுது. நம்மகிட்ட வந்து குருவை நாடுறாரு. குரு பகவான் எடுத்து சொல்கிறாரு, டேய் நீ அங்கே போகக்கூடாது, இங்கே தாண்டா இருக்கணும்னு சொல்கிறாரு. ரிவைஸ் பண்ணிக்கிறாங்க பேப்பரை, அவங்களும் வச்சுக்கிறாங்க. ஒரே கண்டிஷனை போட்டாங்க, நீ இப்போ பேப்பர் போட்டதால் இந்த வருஷம் எங்களால் எதுவும் இன்க்ரிமெண்ட் தர முடியாது, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். எப்பா நீ பரவாயில்ல, என்ன சாமி சொல்கிறீங்க, கண்டிப்பாக அங்கேயே இருங்க அப்படின்னு சொன்னோம். இதை போல் பல அதிசயங்கள், பல வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்களே. இதுதான் வேணும். ஒரு தப்பு நடக்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் குருமார்கள் இருக்கிறாங்க. அதுக்கு தான் நீங்கள் குருவை வணங்கணும், குரு கன்சல்டிங் வச்சுக்கணுங்கிறது தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு தான். அப்போ பாருங்கள், இதை ஒரே ஒரு உதாரணம் போகிறோம். அதே போல் அந்த திருப்பதி உதாரணம் சொன்னேன், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொன்னேன், திரும்ப உங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னு சொன்னேன். அப்போ தொழில் அமைப்புகளில், வேலை அமைப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் திரும்ப உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடிய காலம் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, ஜாப் பண்ணக்கூடியவங்க, வேலையில் வரக்கூடிய சிக்கல்கள் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், திடீர்னு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, குடும்பமே பாதிக்கப்படுறது, மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விசா சம்பந்தப்பட்ட என்கொயரிகள் நடப்பது, அல்லது போலீஸ் கேஸு, வம்பு வழக்குகள் நடப்பது, சிறை தண்டனைகள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் உங்களுக்கு உள்நாட்டில் வெளிநாட்டில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, அவையும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல தான் கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப பிரச்சனைகள், முதல் மனைவி இரண்டாவது மனைவி, அல்லது முதல் கணவன் இரண்டாவது கணவன். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எப்படியாவது எனக்கு இவரும் நல்லா இருக்கணும் சாமி. அவங்க சொல்கிறது ஒரு ஒரு வகையில் கரெக்டு. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலும் அது வெளியில் சொல்லக்கூடாது. ஏன்னா ஆண் சொல்கிறத நம்ம சொல்லிடலாம், ஒரு பெண் சொல்கிறத வெளியில் சொல்லக்கூடாது. அப்போ அந்த பெண் சொல்கிறாங்க, எனக்கு இவரும் வேணும் சாமி, நல்லபடியாக இருக்கணும். அப்போ நிச்சயமாக அது போல் இரண்டாவது கணவனோ இல்லை இரண்டாவது மனைவியோ, இரண்டாவது மன வாழ்க்கை அப்படி வச்சுக்கோங்க. அதே போல் செகண்ட் மேரேஜ், சனி இரண்டா இரண்டு செகண்ட் ஹேண்டு, குருனா ஃபஸ்ட் ஹேண்டு, சனி பகவான் செகண்ட் ஹேண்டு, அதனால தான் இரண்டாவது இரண்டாவதுன்னு சொல்கிறேன். காரணம் இல்லாமல் நான் எதையுமே பேச மாட்டேன். நான் சொல்கிற வார்த்தையை மட்டும் நல்லா கவனிங்க.
அப்போ இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் கூட இரண்டாவது திருமணங்கள் கூட உங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்குது, பிராயச்சித்தங்கள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது. என்னைக்கு செய்யணும், எப்படி செய்யணும், இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டு அதன்படி நடந்து கொள்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் நினைத்ததை போல கலர்ஃபுல்லாக ஒரு சந்தோஷமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை அமையும். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல் இட பிரச்சனைகள், வாங்கின இடமா இருக்கலாம், புதிய வீடு கட்டின வீடாக இருக்கலாம், அல்லது ஒருத்தர் புதுசாக ஒரு இடம் வாங்குறாங்க, அந்த இடம் வாங்கினதுலேருந்து அவங்களுக்கு பிரச்சனை வந்து போச்சு. அப்போ இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், வாஸ்து குறைபாடுகளாக இருக்கலாம், வாஸ்து பிரச்சனையாக இருக்கலாம், தசை பிரச்சனையாக இருக்கலாம், ஆவாத தசையாக இருக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ ரகசியங்களாக நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம் தெரியுமா, காப்பாற்றுறோம் தெரியுமா? அப்போ அந்த மாதிரி ரகசியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெய்வ ரகசியங்கள் எல்லாம் வெளியில் தர தெரிய வரும், காப்பாற்றப்படுவீர்கள். அதே போலத்தான் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், உடல்நிலை பாதிப்புகள். அப்போ அந்த செய்வினை கோளாறுகள் அதுவும் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, பிளாக் மேஜிக் ட்ரபுள்ஸும் குறையும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்கு அற்புதமாக யோகமாக அமைகிறது. கவலை வேண்டாம். இப்போ உங்களுடைய கேள்விகள் இரு சந்தேகங்கள் கேள்விகள் இருக்குமே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி.